இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து ஜியாகிரஃபி. புவியியலில் வந்து பார்த்திங்கன்னா பேரண்டமும் சூரிய குடும்பமும் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பேரண்டம் சூரிய குடும்பம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பேரண்டம் எப்படி உருவானது என்ன அப்படிங்கிறது விரிவாக நம்ம பேசுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகவரி, ஒரு மனிதருக்கு எப்படி முகவரி தேவைப்படுதோ அது மாதிரி வந்து நம்ம இருக்கிற பூமிக்கு புவிக்கான முகவரி அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா பேரண்டம் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அண்டங்களின் தொகுப்பு, அதாவது the universe cluster of galaxies அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதர் கேலக்சிஸ், அண்டை அண்டங்கள், அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டங்கள், அண்ட தொகுதிகள் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து அதில் மில்கி வே கேலக்ஸி, அது பால்வெளி அண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பாலவீதி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இது இருக்குது. அதில் ஒன்று தான் சோலார் சிஸ்டம், நம்ம சூரிய குடும்பம். சூரிய குடும்பத்தில் சன், அவர் தான் ஹெட் ஆஃப் the family, குடும்ப தலைவர் அப்படின்னு சொல்ல, அவர் தான் தலை, அதாவது சூரியன் வந்து ஒரு தலை தலைமை கோள் அப்படிங்கிற மாதிரி, அதான் விண்மீன். அதில் சுற்றி சூரியனை சுற்றி மற்ற கோள்கள் வந்து சுற்றி வருகின்றன அப்படிங்கிறது இதெல்லாம் நமக்கு தெரியும் ஏற்கனவே. அதில் மூணாவது கோள் தான் நம்ம பூ குடியிருக்கிற, அதான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய புவி, பூமி அப்படிங்கிறது. இந்த பூமியில் பல கண்டங்கள் இருக்கின்றன, நாடுகள் இருக்கின்றன, மாநிலங்கள் பிரிக்கிறாங்க. மாநிலங்களிலிருந்து மாவட்டங்கள், மாவட்டங்களிலிருந்து நகரங்கள், மா மாநகரங்கள், நகரங்கள், கிராமங்கள். அதில் நம்ம எந்த இடத்துல இருக்கிற அப்படின்னு இதே கம்யூனிகேஷன் ஃபார் அட்ரஸ்ங்கிற மாதிரி நம்மளுடைய முகவரியை வந்து சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு சாம்பிள், ஒரு சின்ன நமக்கு வந்து ஈஸியாக புரியறதுக்காக. The universe and solar system அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா solar system is in the galaxy. இது வந்து ஒரு அண்டத்தில் இருக்கக்கூடியதை ஒரு சூரிய குடும்பம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தது அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அண்டத்தினுடைய பெயர் வந்து Milky Way galaxy. It is named as the Milky Way galaxy. அது பால்வெளி அண்டம் என்று அழைக்கப்படுகிறது. There are millions of such galaxies in the universe. அது வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அண்டங்கள் வந்து அந்த பேரண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து numerous stars and celestial bodies came into existence by a massive explosion called Big Bang. அதில் எண்ணிலடங்காத விண்மீன்கள், கெலஸ்டியல் பாடிஸ், வான் பொருள்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி உருவானது? Existence by a massive explosion called Big Bang.
ஒரு பெருவெடிப்பு கொள்கையினுடைய வெடிப்பில் இருந்து தான் இதெல்லாம் உருவாகிருக்கிறது. பல லட்சக்கணக்கான விண்மீன்கள், அது எண்ணில் அடங்காத அடங்காத விண்மீன்கள், வான்பொருட்கள் இதெல்லாம் அடங்கி இருக்குது. அதுக்கடுத்து these celestial bodies together are called the universe. இவ்வாறு இந்த வான்பொருள்கள் எல்லாம் ஒரு தொகுதியாக, ஒரு குழுவாக, ஒரு கூட்டாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பை தான் நாம் பேரண்டம் என்று அழைக்கிறோம். It is also referred to as the cosmos. இதற்கு காஸ்மாஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. அதோட பெயர் வந்து காஸ்மாஸ் என்று அழைக்கப்படுகிறது.